பல தாங்கி நம்மை பாருலகில் காத்தவரை பஞ்சபதி தாங்கலங்கும் பாறையா நீயும்.
பணிந்தால் தீர்ந்துவிடும் வழக்கு, அந்த வழக்கு அதோ.
அய்யா வைகுண்டரின் அவதார தின பேரணிக்கு வரவேற்பு. அய்யா வைகுண்டரின் 187வது அவதார தின விழாவை முன்னிட்டு திருச்செந்தூரிலிருந்து தொடங்கிய அய்யா வைகுண்டரின் அவதார தின பேரணியை திருநெல்வேலி மாவட்ட ஜெயலலிதா பேரவைத் தலைவர் ஏ.கே.சீனிவாசன் மாலை அணிவித்தும் பழங்கள் கொடுத்தும் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் திசையன்விளை முன்னாள் பேரூராட்சி தலைவர் தேம்பர் செல்வராஜ் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அய்யா வைகுண்டரின் 187வது அவதார தின நிகழ்ச்சியை முன்னிட்டு அவருடைய புனிதத்தை போற்றும் விதமாக நடைபெறுகிற இந்த பேரணியை வரவேற்கிறோம். அய்யா வைகுண்டர் அவர்கள் திருச்செந்தூர் மாசி திருவிழாவிற்கு மனிதனாக சென்று இறைவனுடைய அவதாரமாக திரும்பி வந்த இந்த நாளை போற்றும் விதம் அவர் வந்த வழியெல்லாம் திருச்செந்தூரில் தொடங்கி கன்னியாகுமரி வரை அய்யா வைகுண்டர் அவர்கள் அவதாரம் எடுத்து வந்த பகுதியெல்லாம் இன்னைக்கு அதை நினைவுபடுத்துகிற வகையில் நடத்துகிற இந்த பேரணி, அந்த பேரணியை போற்றுவிக்கிற விதமாக இந்த பகுதி மக்களுடைய சார்பாக இந்த பேரணியை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் விதமாக தமிழக அரசு கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளித்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக அரசிற்கும் அன்பு கொடி மக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த